யாழ் இந்து கல்லூரியின் நூற்றி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவின் நடைபவனி இன்று இடம்பெற்றது.
யாழ் இந்து கல்லூரி நூற்றி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு இந்து நடைபவனி இரண்டாயிரத்தி பதினைந்து என்ற பெயரிலான நடைபவனி இன்று இடம்பெற்றது. இந்த நடைபவனி இன்று காலை யாழ் இந்து கல்லூரியிலிருந்து ஆரம்பமானது.
தலை மாணவர்கள் முன்னே வர இருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து தரம் எட்டு ஒன்பது மாணவர்கள்.
யாழ் இந்து கல்லூரியில் tamil பாரம்பரியத்துடன் ஆரம்பமான இந்து நடைபவனி காங்கேசன்துறை வீதி, வைத்தியசாலை வீதி ஊடாக சென்று யாழ் மத்திய கல்லூரியை சென்றடைந்தது. அதனைத் தொடர்ந்து யாழ் வேம்படி மகளிர் கல்லூரியை சென்றடைந்த இந்து நடைபவனி அங்கிருந்து மீண்டும் யாழ் இந்து கல்லூரியை சென்றடைந்துள்ளது. இந்த நிகழ்வில் யாழ் இந்து கல்லூரியில் கல்வி பயின்று சர்வதேச நாடுகளில் பல்வேறு துறைகளில் உள்ள பழைய மாணவர்களும் உள்நாட்டில் உள்ள பழைய மாணவர்களும் கலந்து கொண்டிருந்தனர். அத்துடன் யாழ் இந்து கல்லூரியின் பழைய மாணவரும் சிரேஷ்ட ஊடகவியலாளருமான ஜெய ஸ்ரீரங்காவும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தார்.
நான் இந்த பள்ளிக்கூடத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு துவக்கம் எழுபத்தஞ்சாம் ஆண்டு மட்டும் படித்த நாங்கள். இப்பொழுது ஏறக்குறைய நாற்பது வருஷத்துக்கு பிறகு இந்த பள்ளிக்கூடத்து வந்து இந்த நூற்றி இருபத்தஞ்சாவது அகவை கொண்டாடுவதில் வெறும் பெருமை அடைய பெருமையாக இருக்கிறது.
யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியின் நூற்றி இருபத்தைந்தாவது ஆண்டு விழா எங்கள் பழைய மாணவர்கள் அனைவரையும் பல்வேறு கண்டங்களிலிருந்தும் திரும்ப வந்து யாழ்ப்பாண மண்ணில் சந்திக்குமாறு ஏற்படுத்தியுள்ளது. என்னை பொறுத்தவரையில் இந்த நிகழ்ச்சியானது என்னை ஆறாம் வகுப்பிற்கு அழைத்துச் சென்றுள்ளது. ஆதலால் எனது பாஷை ஆறாம் வகுப்பு பாஷையாகவே இருக்கின்றது.
நான் கிட்டத்தட்ட முப்பத்தைந்து வருடங்களுக்கு முதல் இந்த பள்ளிக்கூடத்தில் படித்தேன். என்றாலும் எங்களுடைய அந்த உறவு, பள்ளிக்கூடத்தோடு உள்ள உறவு இன்னும் விட்டு போகவில்லை.
பல நாடுகள்லேருந்து எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்து பெரும் ஆதரவு தந்திருக்கிறாங்க. மற்றும் இந்த கல்லூரியின் வளர்ச்சிக்கு எங்களால் வெளிநாடுகளில் இருக்கிற நாங்கள் பழைய மாணவர்கள் என்ற முறையில் எங்களோட உதவியை மீண்டும் தொடர்ந்தும் செய்து கொண்டிருப்போம்.
திரும்பவும் இளமையாக இருக்குது வந்து எங்களை பழைய நண்பர்கள் எல்லாரையும் பார்க்கறது. நிறைய பேரை சந்திச்சிருக்கிறேன், ரொம்ப சந்தோஷமா இருக்குது.